அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்துகிற காரியமாக ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாவது வசனம். இந்த வார்த்தையின்படி பார்த்தீங்கன்னா பவுல் இங்கே சொல்கிறார், அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வசனத்தை நம்ம உணர்ந்து கொள்ளும்போது மனதுக்கு ஒரு சிறு காரியம் ஒரு நெருடலாக இருக்கும். அநேகருடைய காரியம் பார்த்தீங்கன்னா நாம் ரொம்ப நெருக்கப்படுறோம், எல்லா காரியத்திலும் தேவனோடு ஐக்கியத்தில் நம்ம இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் நமக்கு இந்த நெருக்கம் அதிகமாக இருக்கிறது. முதலாவது அதில் சந்தோஷப்படணும். காரியம் என்னவென்றால், நீங்கள் தேவன் மீது வைத்திருக்கிற விசுவாசத்தின் காரியமாகவும் நீங்கள் பரலோகத்தில் குறிக்கப்பட்டவர்கள். நீங்கள் இந்த பரலோகத்தில் குறிக்கப்பட்டதுனால இந்த உலகம் என்ன செய்யும் என்றால் துன்பத்துக்குண்டான காரியத்தை வெளிப்படுத்தும். ஏன்னா உலகம் அப்படிப்பட்டதாக இருக்கனால இந்த பாவமான இந்த உலகத்துல இருந்து தான் நீங்கள் தேவ பக்தியாக தேவனுக்கு விரோதமாக நடக்கக்கூடாதுன்னு எண்ணும்போது இந்த உலகம் உங்களுக்கு எதிராக நிற்கும். இங்கே வார்த்தை எதுதான், கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாக நடக்க மனதாக இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். ஏன் தேவ பக்தியாக நடக்கணும்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது நீதிமானாலால் நாம் நீதிமான். இந்த நீதிமானால நாம் தேவனுடைய பக்தியின்படிதே நம்ம நடக்கணும், சத்தியத்துக்கு விரோதமாக இருக்க நடக்கக்கூடாது. இந்த மாதிரி காரியத்தை நம்ம இருக்கும்போது தான் இந்த மாதிரி உலகத்துக்குண்டான நெருக்கம் உண்டாகும், துன்பங்கள் அநேக காரியத்தில் வரணும். ஆனாலும் நம்ம இதில் மனசு தளர்ந்து போகாமல் தேவன் எல்லாவற்றையும் கண்டு கொண்டு தான் இருக்கிறார். ஆனாலும் அங்கு தேவனுடைய வார்த்தை என்னவாக வெளிப்படுது பாருங்க. இப்போது சங்கீதத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாம் அதிகாரத்தில் பத்தொம்போதாம் வசனம், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். இங்கே யார் விடுவிக்கிறது பாருங்க, எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார்.
இந்த காரியத்தில். ஏனென்றால் இந்த துன்பங்கள் என்னவென்று நமக்கு இது பெரிதாக தோன்றும். ஆனால் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்களும் இந்த உலக கொடுத்த சோதனைகள் ஏராளம். இந்த எல்லா துன்பங்களையும் அவர் கடந்து தான் ஜெயித்தார். ஆனால் நமக்கு வந்தது இந்த உலகத்துக்குண்டான துன்பமாக இருக்கும். ஆனாலும் தேவ வார்த்தையின்படி நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், கர்த்தர் அவனை எல்லாவற்றில் நின்று அவனை விடுவிப்பார்னு தான் கொடுத்துருக்குது. அந்த காரியத்தின்படி நாம் மட்டும்தான் நெருக்கப்படுறோம்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த உலகம் அப்படிப்பட்ட உலகம். எவ்வளவுக்கு நாம் நெருக்கப்படுகிறோமோ அவ்வளவுக்கும் நம்மை தேவன் பரலோகத்துக்குண்டானவர் மாத்திரமல்ல, நம்மீது வைத்த அவருடைய கண்கள் எப்பொழுதும் நம்மை நோக்கி கொண்டே இருக்கும். அதனால் இந்த நெருக்கத்திலிருந்து எப்பவும் இல்லை, எவ்வளவு தேவன் உங்களை புடமிட்டு கொண்டிருக்கிறார் என்று தான் இதை நம்ம அர்த்தம் கொள்ளணும். அதனால் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். எந்த காரியமானாலும் சரி, தேவன் ஒரு நாளும் கைவிட மாட்டார். இந்த நெருக்கத்தின் மூலமாக தான் விசாலத்தை நம்ம அடைய போகிறோம். அதுக்காக அதுக்காக நன்றி சொல்லுங்கள். இந்த காரியத்திலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற இந்த காரியத்திற்காகவும் நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.